பக்தவச்சலத்தை அவர்கள் ஒரு குரங்காகவே தான் கேலி சித்திரம் போட்டு அவர்கள் தொடர்ந்து கேவலப்படுத்தினார்கள். எனவே அவர்களை பொறுத்தவரையில் தங்களுக்கு பிடிக்காதவர்கள் என்ற நிலையில் எந்த நிலைக்கும் கீழிறங்கி தரம் தாழ்ந்து மிக மலினமான வார்த்தைகளால் உங்களை வறுத்தெடுப்பார்கள். மிக மோசமான செயல்களில் ஈடுபட்டு உங்களை காயப்படுத்த பார்ப்பார்கள். எனவே இதற்காக இப்பொழுது உருவாக்கப்பட்டிருப்பதுதானே அது IT wing என்பது. அது இது ஒரு புதிய கலாச்சாரம் இப்பொழுது ஒவ்வொரு கட்சிக்கும். என்னை பொறுத்தவரையில் எந்த கட்சிக்கும் இந்த IT wing எதற்காக? நீங்கள் IT wing உருவாக்கக்கூடிய கருத்தின் அடிப்படையில் தான் வாக்காளர்கள் பார்த்துவிட்டு வாக்களிக்கிறார்களா? தேவையில்லாமல் உன் கட்சியினுடைய மிகச்சிறந்த கொள்கைகளை கடைசி கிராமத்து மனிதன் வரையில் சென்று சேர்ப்பதற்கு உன் தொழில்நுட்ப அறிவை பயன்படுத்துவதற்கு ஒரு அமைப்பை உருவாக்கினால் அது பாராட்டுக்குரியது. ஆனால் எந்த கட்சியும் அதை செய்வதில்லை.